வணக்கம், நான் உங்கள் அபிஜித். நேற்றைய தினம் வாக்குப்பதிவு என்பது நிறைவு பெற்றுச்சு. நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாமே ரொம்பவே உற்சாகமாக இருக்காங்க. இந்த தடவை நம்மளுக்கு கணிசமான வாக்குகள் வந்திருப்பா, நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுவோம், நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டுரும், இனிமேல் யாரும் நம்ம சின்னத்தை பறிக்க முடியாது அப்படின்ற அளவில் ரொம்ப உறுதியாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான கணிசமான வாக்குகள் விழுந்திருக்கு. நம்ம அங்கீகரிக்கப்பட்டு நம்மளுக்கான நிரந்தர சின்னம் ஒதுக்கப்படும். அதில் மாற்று கருத்தே இல்லை. எல்லோரும் தைரியமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் நேற்றைய தினம் வந்து இந்த வாக்குப்பதிவின் போது ஒரு ரொம்பவே நெகிழ்ச்சிகரமான, ரொம்பவே ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சம்பவம் என்பது எனது தொகுதியில் நடந்துச்சு. அதை நான் கண்ணாலேயே பார்த்தேன். அந்த சம்பவத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளாம் வந்து தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். எப்படி இந்த நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கப்படுது, இந்த நாம் தமிழர் கட்சி எப்படி இப்படி சீரான வளர்ச்சியை பெறுது அப்படின்றதுக்கான அந்த மூலம் என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவு. நாம் தமிழர் கட்சிக்கு போதுமான அளவு பொருளாதார பலம் கிடையாது, ஆள் பலம் கிடையாது. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இந்த தேர்தலையும் வந்து சந்தித்தாங்க. நிறைய இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போக முடியல, நேர இன்மை, அப்புறம் பொருளாதார பிரச்சனையின் காரணமாக நிறைய இடங்களுக்கு போக முடியல, நிறையா வாக்குச்சாவடியில் வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்க முடியலை. அப்படி நியமித்தாலும் ஒருத்தர் தான் போட முடியுது, அவருக்கு மாற்றாக கூட இன்னொருத்தரை போட முடியல. இந்த மாதிரியான பல சிக்கல்களுக்கு மத்தியில் தான் இந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியினர் சந்தித்தாங்க. இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியினர் பிரச்சாரத்துக்கு போகாத இடங்களில் கூட நாம் தமிழர் கட்சியினர் வாக்குச்சாவடி முகவரை நியமிக்காத வாக்குச்சாவடிகளில் கூட நாம் தமிழர் கட்சியினருக்கு இந்த தேர்தலில் கணிசமான வாக்குகள் என்பது விழுந்திருக்கு. இதை நான் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச எங்கள் பகுதியை சேர்ந்த மாற்றுக் கட்சி நண்பர்களே, திமுக அதிமுகவை சார்ந்த மாற்றுக் கட்சி நண்பர்களே என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏ நம்ம பூத்தில் வந்து உனக்கு கணிசமான வாக்கு விழுந்திருக்குப்பா, நீ வேணுமா கவுண்டிங் எனக்கு செக் பண்ணிப்பாரு, எனக்கு தெரிஞ்சு நல்லா விழுந்திருக்கு அப்படின்னாங்க. என்னுடைய வாக்குச்சாவடியில் என்கிட்ட நேரடியாக சொன்னாங்க திமுகவை சார்ந்தவங்க, பரவாயில்லப்பா போன தடவை விட உனக்கு இந்த தடவை வாக்கு என்பது கூட விழுந்திருக்கும், பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரீங்க, இளந்தாரி பயலுகள்லாம் உனக்கு ஓட்டு போடுறாங்க, ஆ பரவாயில்ல அப்படி நல்லா மண்டையை கழுவி வச்சிருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நகைச்சுவையாக பேசி கடந்து போனாலும் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு பகுதியிலும் வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்றதான் இவங்களுடைய பேச்சுகள் எல்லாமே நமக்கு தெரியுது. எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு போதுமான பொருளாதார பலம் கட்டமைப்பு இல்லைனாலும் போய் வழியை போய் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிற ஆளுகளுக்கே ஓட்டு போடாத நம்ம மக்கள் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு போய் வாக்கே சேகரிக்காத இடங்களில் கூட வாக்கு என்பது விழுகுது அப்படின்னா, இது நாம் தமிழர் கட்சி என்பது வெறுமனே பொறுப்பாளர்களால் வளர்க்கப்படக்கூடிய கட்சி கிடையாது, பொதுமக்களால் வளர்த்தெடுக்கக்கூடிய கட்சி. அப்படியான ஒரு சம்பவத்தை தான் நேற்று என் கண்ணாலே பார்த்தேன். என்னுடைய வாக்குச்சாவடியில் முகவராக நான் இருக்கும்போது எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி கொம் கொம்பேரிப்பட்டி ஊராட்சியில் மம்மானியூர் அப்படின்ற கிராமத்தில் இளைஞர்கள் வந்து அவங்க தானாக வந்து வாக்கு சேகரிப்பில், அதாவது இந்த பூத்துலேருந்து நூறு மீட்டரில் வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கண்ணே, நம்ம என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம்னா, யார் அவங்க யார் என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. கார்த்தின்ற ஒரு பையன் தான் அங்கேருந்து கூப்பிட்டாப்புல, தங்கராஜ் அவங்களாம் கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி என்னுடைய இதில் வந்து வேற ஒரு வரை வந்து மாற்று வாக்குச்சாவடி முகவராக உட்கார வச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போகிறோம். போகும்போது எனக்கு ஒரு சந்தேகம், சரி நம்ம தான் பொறுப்பாளரே இல்லையா, நம்ம அங்கே போய் என்ன பேசுகிறது, அவங்ககிட்ட என்ன வாக்குறுதி கொடுக்குறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே தான் கிளம்புனேன். என்னுடைய வாக்குச்சாவடிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரம். நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போய் அந்த பையனை கூப்பிட்டு அந்த பையனுடைய வழிகாட்டத்தில் அந்த ஊருக்கு போகிறோம்.
எனக்கு தெரிஞ்ச ஊர் தான், இருந்தாலும் சரி யார் அது அப்படின்னு தெரிஞ்சுக்காங்க. அந்த பையனையும் கூப்பிட்டு போய் அங்கே போயிட்டு பார்க்குறோம். பார்த்தா ஒரு ஓட்டு வீட்டினுடைய நிழல், அந்த சூரியன் அந்த பக்கம் இருக்கனால அந்த ஓட்டு வீட்டினுடைய நிழல் வந்து கீழே விழுது. அந்த நிழலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தார்ப்பாயை விரித்து ஒரு இருபது முப்பது பசங்க உட்காந்துருக்காங்க. கூட வந்து பெண்களும் பெண்கள் கையில் குழந்தைகளோடு அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க கையில் பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படத்தில் இருக்க மாதிரி அந்த மைக்கு, அந்த மைக் செட்டில் யூஸ் பண்ணுற அந்த மைக்கு கசங்கி போன ஒரு நாலைந்து துண்டு பிரசுரங்கள், நாம் தமிழ் கட்சியினுடைய துண்டு பிரசுரங்கள், இதை காமிச்சு கொண்டு அந்த பசங்க அந்த மைக்கையும் காமிச்சு அஞ்சாவது இடத்துல சின்ன இருக்குங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த வாக்கு சேகரிக்கும் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பசங்களுக்கு வந்து யாருமே வந்து இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பொறுப்பாலும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் கட்சிக்கும் நேரடியாக எந்த தொடர்பும் கிடையாது. அங்கே இருக்கிறதுலே ஒரே ஒரு பையன்கிட்ட மட்டும்தான் உறுப்பினர் அட்டையே இருக்குது. மற்றவர்கள் உறுப்பினராக கூட கட்சியில் இல்லை. இருந்தாலும் நாம் தமிழ் கட்சிக்காக அந்த பணியை செய்கிறாங்க. எந்த ஒரு பொறுப்பாளரும் இதை இப்படி செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அவங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. யாரையும் கேட்டும் அவங்க அதை செய்யலை. தன்னெழுச்சியாக என்னுடைய கிராமத்தில் நான் வந்து இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க முன் வந்து அந்த பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. பெண்கள் குழந்தைகள் உட்பட அந்த இதில் உட்காந்துருந்தாங்க. அந்த கிராம பகுதி எப்படின்னா அந்த குன்றுகளால் சூழப்பட்ட பகுதி. அந்த ரோட்டில் அந்த கிராமம் தான் எண்டு, அதுக்கப்புறம் பழி கிடையாது, திரும்பி தான் நம்ம வரணும். குன்றுகள் சூழப்பட்ட பகுதி. இந்த நத்தம் அந்த அந்த பெல்ட்டில் வர்றது, அந்த மலைகள் தொடர்ச்சியில் வரக்கூடிய ஒரு கிராமம் தான் அது. அங்கே போட்டிங்கன்னா டவரே கட்டாயிரும். நாங்கள் போகிற நேரம் தான் வந்து அசோக்குமார் மகிழன், ஐவலையொலி மகிழன் எனக்கு கலைச்சார், பேச முடியல, டவர் கட்டாயிருச்சு, நாங்கள் அப்புறம் கூப்பிட்றோன்ட்டோம். அந்த அளவுக்கு உள்ளே போயிட்டீங்கனாலே அவங்களுக்கு டவர்லாம் இருக்காது. அந்த மாதிரி பகுதியில் எப்படி நம்ம சின்னம் வந்து அங்கே கொண்டு போய் சேர்க்கப்பட்டுச்சு, அவங்க எப்படி அந்த அளவுக்கு அதை முன்னின்று பண்ணாங்க அப்படின்றது நினைக்கும் போதே ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ கூட நிறைய பேர் சொல்கிறாங்களே, சின்னத்தெல்லாம் கொண்டு போய் சேர்த்துருவீங்களா, வாக்குகளை வாங்கிடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்கட்டாங்களே நம்மளை கிண்டலாம், அவங்களால சின்னத்தை கூட தக்க வச்சுக்க முடியல, எப்படி நீங்களாம் தேர்தலை போட்டிடுவீங்கன்னு. ஆனால் சரியான டவர் அந்த வசதியே இல்லாத கிராமத்தில் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் போயிருக்கு. அங்கேயும் தன்னெழுச்சியாக இளைஞர்கள் களப்பணியை ஆற்றிருக்காங்க. இது என்னப்பா பெரிய விஷயமா, இதெல்லாம் வந்து எல்லா கட்சியிலையும் தான் பண்ணுறானுங்க, உங்கள் கட்சியில் ஒரு பத்து வயசு சேர்த்து பண்ணிட்டான், இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால் மற்ற கட்சியிலையும் பண்ணுறாங்க. மற்ற கட்சியில் பண்ணுறவன் அவனுக்கு வந்து அந்த பூத்தில் உட்காரதுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, பந்தல் போட்டு கொடுத்துருப்பாங்க, டீ காஃபின்னு டயத்துக்கு எல்லாம் கொடுத்துருப்பாங்க, மாற்றி விட்றதுக்கு ஆள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இந்த பசங்க அவங்க அப்படி ஒரு வேலையை செய்கிறாங்க, அங்கே வாக்கு சே சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு கூட இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரர்களுக்கு பொறுப்பாளர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா தன்னிச்சையாக தான் அவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. யாருடைய வழிகாட்டுதல் பேரிலும் அவங்க பண்ணல. நம்ம நம்ம கட்சிக்காக வேலை செய்யணும், நம்மளுக்கு நாம் தமிழர் கட்சி முக்கியம், அதனால நம்ம அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதையும் எதிர்பார்த்து அந்த பணியை செய்யலை அப்படின்றதான் முக்கியம். ஏன்னா அவங்க அந்த பணியை செய்கிறனால அவங்களுக்கு அந்த பணம் ஏதோ சாப்பாட்டுக்கு அன்றைக்கி செலவுக்கு பணம் வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. சரி நம்ம இன்றைக்கி இந்த பணியை செஞ்சால் நம்மளுக்கு இப்போ நாளைக்கு பொறுப்பு வந்துடும் அப்படின்றத அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இவங்க பண்ணுறது தான் யாருக்குமே தெரியாது.
யாரும் அந்த அந்த விஷயத்தை அவங்க சொல்லலைன்னா அந்த அப்படி ஒரு ஊரில் அந்த நிகழ்வு நடந்ததே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் எதையும் எதிர்பார்க்காம அந்த இளைஞர்கள் அவங்க செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் உண்மையிலே நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இன்னைக்கு சாத்தியம் என்பதே. மற்ற கட்சியில் இன்றைக்கும் போய் இளைஞர்கள் சேர்றாங்க, இன்றைக்கும் போய் வெகுஜன மக்கள் சேர்றாங்க, எல்லா கட்சியிலையும் பொறுப்பாளர்கள் வராங்க. யார் கட்சி ஆரம்பித்தாலும் அதில் ஒரு பத்து பேர் போய் சேர்றான். ஆனால் அது எல்லாமே அந்த கட்சியில் போய் சேர்ந்தா நம்மளுக்கு பணம் கிடைக்குமா, நம்மளுக்கு பதவி கிடைக்குமா, அதை வைத்துக்கொண்டு நம்ம பணம் சம்பாதிக்க முடியுமா, இல்லை அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நம்மளும் ஏதாச்சும் முயற்சி பண்ணி எம்எல்ஏ எம்பி ஆகலாம் அப்படின்ற எதிர்பார்ப்போடு தான் போய் பெரும்பாலான கட்சிகளை இங்கே இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் போய் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் அவங்க சேர்றாங்க. ஆனால் இந்த இளைஞர்கள் எதையுமே எதிர்பார்க்காம கட்சிக்காக உண்மையாக உழைக்கணும்னு நினச்சி செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் உண்மையிலே ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் எதோட கொண்டு போய் ஒப்பிடலாம்னு வச்சுங்களேன், இந்தியா அடிமைப்பட்டு இருந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் எப்படி சில தலைவர்களுடைய பேச்சை கேட்டு மட்டும் தன்னெழுச்சியாக முன் வந்து தன்னை வந்து அந்த போராட்டத்தில் இழைச்சிக்கிட்டாங்களோ அந்த மாதிரியான ஒரு இதோட நீங்கள் இணைக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி காலகட்டத்திலாம் இளைஞர்கள் தன்னெழுச்சியாக போனாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் எதிர்பார்த்து தான் போகிறாங்க. ஆனால் அப்போ எதையுமே எதிர்பார்க்காம தன்னெழுச்சியாக போய் தனக்கான சுதந்திரத்தை பெற வேண்டும் அப்படின்றதுக்காக உயிர் தியாகம் செய்கிற அளவு கூட முன் வந்து போனாங்க. அந்த மாதிரி தான் இந்த ப பசங்களும். என்னப்பா ஓவர் பில்டப்பாக இருக்குது அப்படிலாம் கேட்டிங்கன்னா ஆமாம், அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி முப்பது கோடி மக்கள் தொகையில் வெறும் ஒன்று ரெண்டு சதவீதம் பேர் தான் போராடினா. அந்த ஒன்று ரெண்டு சதவீதம் பேர் போராடி பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை அந்த முப்பது கோடி பேரும் அனுபவிச்சாங்க. இன்றைக்கி நம்மளும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி யாரோ ஒரு சிலரால் தன்னெழுச்சியாக நடத்தப்படக்கூடிய போராட்டங்கள் தான் பின்னாட்களில் புரட்சிகளாக வெடிக்குது. அப்படி தான் இங்கே அந்த இடத்துல அந்த இளைஞர்கள் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு தீப்பொறியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கிராமம் என்பது பார்த்திங்கன்னா அந்த ஊர் கூடி ஓட்டு போடுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு செட்டப் இருக்கக்கூடிய கிராமம், ஊர் கட்டுப்பாடு நாட்டாம அந்த மாதிரி ஒரு கிராமம் தான். பொருளாதாரத்திலும் சரி கட்டமைப்பிலும் சரி பின்தங்கிய ஒரு கிராமம் தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊர் பெரிய மனுஷன் என்ன சொல்கிறாரோ, ஊர் பெரிய ஆம்பளை என்ன சொல்கிறாரோ அதைத்தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பகுதி தான். கல்வி அறிவும் போதுமான அளவு அங்கே போய் சேரலை. இருந்தாலும் கூட அந்த இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, நீங்கள் பெரியவங்க என்னென்னமோ பண்ணீங்க, நாங்கள் இந்த கட்சிக்கு தான் ஆதரிப்போம்னு சொல்லி அந்த இளைஞர்கள் தன்னெழுச்சியாக அந்த ஊர் பெரியவங்களெல்லாம் எதிர்த்துக்கிட்டு இந்த வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயம்தான். நான் இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கிறது என்னென்னா, என்னடா இப்படிலாம் பேசுகிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. சில உண்மையிலே நம்ம பேசி தான் ஆகணும். நாம் தமிழர் கட்சியில் கூட சிலர் வந்து பொறுப்பை வாங்கி வச்சுக்கிட்டு ஏன் பொறுப்பாளராக இருக்கணும்னு தெரியாமல், தன்னுடைய கடமை என்னன்னு தெரியாமல் ஏதோ வந்து பெஞ்சை தேய்ச்சி கொண்டு காலத்தை கடத்தக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய சிலரும் இருக்காங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்கள நான் குறை சொல்லலை. ஆனாலும் கூட அவங்க தங்களுடைய பொறுப்பு என்னன்னு உணர்ந்து இந்த மாதிரியான இளைஞர்களை தேடி போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களை வைத்துக்கொண்டே அந்த ஊரில் நீங்கள் கட்டமைப்பு வேலை செய்யலாம். எனவே நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் உங்கள் பொறுப்பை உணர்ந்து களப்பணி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். இவ்வளோ நாட்கள் நம்மளுக்கு இருந்த பிரச்சனை என்ன? நாம் தமிழ் கட்சியில் போதுமான அளவு பொருளாதார பலம் கிடையாது, நாம் தமிழ் கட்சியில் ஆள் பலம் கிடையாது. இதுதான் நம்மளுடைய பின்னடைவுக்கான காரணம். ஆனால் இந்த மாதிரி இளைஞர்கள் தன்னெழுச்சியாக வராங்கல்ல, இவங்களெல்லாம் நம்ம இணைச்சு கொண்டா அந்த பகுதியில் ஈஸியாக நம்ம கட்டமைப்பை கொண்டு வர முடியும். அவங்க நம்மக்கிட்ட பணம் எதையும் எதிர்பார்க்கல, அவங்க வந்து நம்மளுக்கு பதவி எதுவும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல, எதுவுமே இல்லை, நாங்கள் உழைக்க தயாராக இருக்கோம் அப்படின்றதான் அவங்களுடைய செயல் மூலமாக அவங்க வெளிப்படுத்தினாங்க. நான் அங்கே போனப்போ கூட அவங்க என்கிட்ட கேட்டது என்னென்னா, டீ குடிக்க காசு கொடுங்க அப்படிலாம் கேட்கல. ஏங்க துண்டு இருந்தால் கொடுங்க, அதில் சின்னத்தை நாங்கள் காட்டணுங்க, டிஷர்ட் இருந்தால் கொடுங்க, சின்னத்தை மக்களுக்கு காட்டணும், அதை போட்டு தாங்க நாங்கள் பண்ணணும், மற்ற கட்சிக்காரங்களாம் துண்டு இதெல்லாம் வச்சுக்கோங்க, எங்கிட்ட அது இல்லைங்க அப்படின்னு தான் கேட்டாங்களே தவிர கட்சி சம்மந்தமாக கேட்டாங்க தவிர தங்களுக்கு இது வேணும்னு எதுவுமே அவங்க கேட்கல. அதுவும் இல்லாமல் அங்கே போயிட்டு வந்து அதை பார்த்துட்டு வந்து நான் இப்படி பேசுவேன்னு கூட அவங்களுக்கு தெரியல. நானும் அங்கே எதுவும் சொல்லல. அங்கே போயிட்டு சரிங்க நல்லபடியாக பண்ணுங்கள், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களை சந்திச்சதில் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் நான் வந்தேன். நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அதில் இருக்கக்கூடிய பெரும்பாலாருடைய பேர் கூட எனக்கு இன்னும் தெரியாது. இப்படியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறையா பகுதிகளில் நிறையா கிராமங்களில் இளைஞர்கள் உழைக்க தயாராக இருக்காங்க. பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க போய் அவங்கள சந்தித்து அவங்களை வந்து களப்பணியாளராக கொண்டு வந்து அவங்கள சரியான விதத்தில் வழி நடத்தணும் அப்படின்றதான் இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். முக்கியமாக நான் எதை பேசுவதற்காகவும் தான் இந்த பதிவு என்பதை பண்ணேன். நாம் தமிழர் கட்சி என்பது இப்படி தான் மக்களால் வளர்த்தெடுக்கப்படக்கூடியது, இளைஞர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு பூத்துலையும் வந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க அப்பா அம்மா கிட்ட வெளியே போய் களத்தில் ஆடுறதா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் கூட அவங்க அப்பா அம்மா கிட்ட தன்னிச்சையாக பேசி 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 தான் நம்மளுக்கு வாக்குகள் என்பதை சேர்ந்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, இப்படி இலைமறை காயாக வந்து இருந்து வேலை செய்கிறவங்களை பூரா கண்டுபிடிச்சி அடையாளப்படுத்தி வெளியே கொண்டு வந்து அவங்களை பொறுப்பாளராக்கி களப்பணியாளராக்கி களமாட விட்டு நம்ம கட்சிகளை வந்து வலுப்படுத்தணும். அதுக்கான அனைத்து முயற்சிகளும் செய்யணும். இப்போ இருந்தே இந்த வேலைகளை செஞ்சோம்னா, இந்த மாதிரி கிராம பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் ஒன்று திரட்டி நம்ம கட்சியை கட்டமைக்கும் பணியை செஞ்சோம்னா வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் நம்ம கணிசமான அளவு இன்னும் கூடுதலான வாக்குகளை பெற முடியும். நிறைய வார்டு மெம்பர்களை உருவாக்க முடியும் நம்மளால். அந்த அளவுக்கு ஆட்கள் நம்மக்கிட்ட இருக்காங்க. நம்ம பண்ண வேண்டிய வேலை அவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சி களத்துக்கு கொண்டு வர வேண்டியதுதான். அதை வந்து நோக்கமாக வச்சு செயல்பட்டோம்னா வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், அதை வந்து ஒரு செமிஃபைனலில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி களப்பணிகளை நம்ம செஞ்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது நம்மளுக்கு இன்னும் எளிதாக மக்களை சென்றடைவதற்கான பல வாய்ப்புகள் என்பது இருக்குது. எனவே இப்போ இருந்து நம்ம பணியை தொடங்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி இங்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, இனிமேல் எந்த ஒரு ஊடகமும் நம்மளை புறக்கணிக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும் அப்படின்றதில் மாற்று கருத்தே கிடையாது. எனவே பொறுப்பாளர்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்றதான் நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.